அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. பண தேவை இருக்கிற எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அற்புதமான நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்கிறதுனால இந்த நாளில் பணம் சேரணும், மாதம் முழுக்க நமக்கு பணவரவு உண்டாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இப்போ ஒரு பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். அற்புதமான பலன் தரக்கூடியது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 10-20 நாளைக்குள்ளாரையே வாங்கின சம்பளமானது குறைஞ்சு கடன் வாங்கக்கூடிய நிலைக்கு வந்து தள்ளப்படுவாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக அது போல் ஒரு நிலை வராது அப்படின்னே சொல்லலாம். மாதம் முழுக்க ஏதாவது ஒரு வகையில் பணவரவு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும், கடன் வாங்கக்கூடிய நிலை வந்து வராது அப்படின்னே சொல்லலாம். முதல்ல இந்த நாளினுடைய சிறப்பு குறித்து பார்த்தரலாம். இன்னைக்கு ஜூலை மாதத்தின் முதல் தேதி, ஆனி மாதத்தின் 17ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக ஜூலை மாதத்தின் முதல் தேதி இன்னைக்கு நமக்கு இருக்குது. அதாவது தமிழ் மாதத்தின் முதல் தேதியாகட்டும் ஆங்கில மாதத்தின் முதல் தேதியாகட்டும் எப்போவுமே ஸ்பெஷல் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் அந்த மாதம் முழுக்க தொடரும் அப்படிங்கிறதுனால தான் சில நல்ல விஷயங்கள் வந்து செய்ய சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையோட சஷ்டியும் சேர்ந்திருக்கக்கூடிய, அதுவும் வளர்பிறை சஷ்டியோட இருக்கக்கூடிய நாளில் இந்த முதல் தேதி பிறந்திருக்கிறதே ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம்.
அதுவும் ஆனி மாத வளர்பிறை சஷ்டியை குமார சஷ்டி அப்படின்னு சொல்லுவோம்.
அடுத்து தேதி பார்த்திங்கன்னா ஆனி மாதத்தின் 17ஆம் தேதி. இதனுடைய கூட்டுத்தொகை 8. 8ங்கிறது அபரிமிதமான செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான எண் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து இன்னைக்கு 897 அப்படிங்கிற உடனடி பண தேவைக்கு உதவக்கூடிய எண்ணுக்கான சேர்க்கையும் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தேதியானது ஆனி மாதத்தின் 17ஆச்சா, என்னுடைய கூட்டுத்தொகை 8. இந்த வருடத்தின் கூட்டுத்தொகை 2025 நீங்கள் ஆட் பண்ணும்போது 9 அப்படின்னு வந்து கிடைக்கும். அடுத்தது 7ங்கிற நம்பர் ஜூலை மாதம் அப்படிங்கிறது 7வது மாதம் இங்கே நமக்கு அமைஞ்சிருது. அடுத்தது டிவைன் நம்பர்னு சொல்லக்கூடிய 786 786 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி 7ங்கிறது இந்த மாதத்தை குறிக்குது, 8ங்கிறது இந்த தமிழ் தேதியை குறிக்குது, 6ங்கிறது இன்று நமக்கு சஷ்டி திதி இருக்கு இல்லையா, இது 6வதாக வரக்கூடிய திதி, இதை வந்து குறிக்குது. இவை தவிர இன்னும் 2 சிறப்பு இருக்குன்னு நேற்று சொல்லியிருந்தேன். அதில் ஒரு சிறப்பு இந்த பதிவில் சொல்கிறேன், இன்னொரு சிறப்பை அடுத்த பதிவில் வந்துட்டு சொல்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனி உத்திரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள்னு சொல்லலாம். இந்த நாளில் சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் வந்து நடைபெறுங்க. ரொம்ப ரொம்ப அதிகமான அபிஷேகங்கள் இந்த நாளில் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆனி உத்திரமானது இன்று மதியம் 12:34 அப்படிங்கும்போது வந்து தொடங்குது. அதாவது சூரிய உதயத்தின்படி பார்க்கும்போது நாளைக்கு தான் இந்த ஆனி உத்திரம் வந்து நிறைய கோவில்களில் வந்துட்டு வழிபாடு செய்வாங்க. இருந்தாலும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த அபிஷேகமெல்லாம் வந்து நடக்கும். நாளைக்கு பார்த்திங்கன்னா நம்ம கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் வந்து செய்ய முடியும். அந்த ஒரு விசேஷமும் வந்து இன்று மற்றும் நாளை 2 நாளுமே வந்து இருக்குது. இந்த சக்தி வாய்ந்த நாளில் ஆல்ரெடி குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேங்க. முருகப்பெருமானுடைய அருளால் மாதம் முழுக்க பணவரவு உண்டாவதற்காக அதில் ஒரு பொருள் வந்து சேர்த்து குளிக்க சொல்லியிருந்தேன். அது இன்றைக்கி யார் பயன்படுத்தியிருந்தீங்கனாலும் நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து மேலோங்கும். மேலும் அதுலேயே வந்து தடையில்லாத பணவரவுக்கு கையில் வரைய வேண்டிய ஒரு சிம்பல் குறித்தும் சொல்லியிருப்பேன். அதையும் வந்து பார்த்து வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக இன்றைக்கி பணவசிய நேரம் வந்து இருக்குதுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா மொத்தம் 2 நேரம் இருந்தது. காலையில் 6 மணிலேருந்து 6:36, அதை தவற விட்டவங்க 10:48லேருந்து 11:36 அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அந்த நேரத்தில் செய்ய வேண்டிய பணவசிய பரிகாரம் குறித்தும் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக இன்று சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான மந்திரம், அது 6 முறை நீங்கள் சொன்னீங்கன்னாவே போதும், நல்ல ஒரு பணவரவு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நிலைவாசலில் தூவ வேண்டிய ஒரு பொருள் குறித்தும் வந்து சொல்லியிருப்பேன். இப்போ மேலே சொன்ன அந்த 3 வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனோட லிங்க் வரும். மறக்காமல் செக் பண்ணி பார்த்து முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். எப்போதுமே நம்மளுடைய சேனலில் மாதத்தின் முதல் தேதி அப்படிங்கும்போது கற்பூரவள்ளி இலை பரிகாரம் குறித்து நீங்கள் பார்ப்பீங்க. அது வந்து யார் ஃபாலோ பண்ணுறாங்களோ இல்லையோ, நான் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து ஏற்படுதுங்க. அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க நீங்கள் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணலன்னா கூட இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய நாளாக இருக்கிறதுனால இன்றைக்கி நான் சொல்கிற முறையில் நீங்கள் வந்துட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். அபரிமிதமான செல்வம் சேர்றதை பார்த்து நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க. எப்படி இவ்வளோ பணம் சேர்ந்துச்சுன்னு எல்லாரும் கேட்குற வகையிலே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டால் எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லை. பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். செய்யறதுக்கு உகந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா
செவ்வாய்க்கிழமையே இருக்கிறதுனால ராகு காலம் பார்த்திங்கன்னா மதியம் 3 மணிலேருந்து 4:30 இடையே உள்ள நேரம். யமகண்டம் அப்படின்னு பார்க்கும்போது காலையில் 9 மணிலேருந்து 10:30 இடைப்பட்ட நேரம்.
இந்த 2 நேரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். ஒருவேளை நீங்கள் அந்த பணவசிய நேரம் டைமில் தான் இப்போ இருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் இந்த பரிகாரத்தை இந்த நேரத்துலையும் கூட செய்யலாம். நல்ல பணவரவு வந்து ஏற்படும். சரி, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கற்பூரவள்ளி இலை வந்து தேவைப்படுது. இது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஒரு இலையாகவே பார்க்கப்படுது. இந்த செடி நம்மளுடைய வீட்டில் இருந்தாவே நல்ல ஒரு பணவரவு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏற்கனவே வீட்டில் கற்பூரவள்ளி செடி இருந்துச்சுன்னா அதை எந்த மாதிரி பயன்படுத்தினா நமக்கு பணவரவு அதிகரிக்கும், பணவரவுக்காக எந்த பரிகாரமும் செய்யலினாலும் அதை மட்டும் செய்யுங்கன்னு ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். நீங்கள் இது வரைக்கும் பார்க்கலைன்னா
இந்த வீடியோனுடைய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கையும் கொடுக்குறேன். இன்றைக்கி நல்ல நாளாக இருக்கிறதுனால இன்றைக்கி கூட நீங்கள் வந்து அதை தொடங்குங்க. அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். நீங்கள் இது போல் பரிகாரம் செஞ்சுட்டே இருக்கணும்னு அவசியம் கூட கிடையாது. ஒரு முறை அதை செஞ்சிட்டிங்கனாவே வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு பண கஷ்டம் வந்து வராது. லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். சரி, இப்படி சக்தி வாய்ந்த இந்த கற்பூரவள்ளி இலை ஒன்று நமக்கு இருந்துச்சு அப்படின்னா போதும். இப்போ நீங்கள் உங்கள் கணவருக்கும் இதை பயன்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா 2 இலைகள் வந்து பறிச்சுக்கோங்க. ஒரு முக்கியமான விஷயம், இந்த கற்பூரவள்ளி இலை வந்து நீங்கள் மற்ற பகுதியில் இருக்கிறத பறிக்கிறத காட்டிலும் வடக்கு திசை பார்த்த மாதிரி இலை இருக்கும் பாருங்கள். இப்போ ஒரு செடின்னு இருந்தால் நிறைய பக்கம் வந்து சுற்றிலையும் இலை இருக்கும். இதில் நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி எந்த இலை இருக்குதோ, வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி எந்த இலை இருக்குதோ அதை நீங்கள் வந்துட்டு பறிக்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்போ இந்த இலையை வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா ஒரு கிளாத் வச்சு தூசு இல்லாமல் வந்து தொடச்சிக்கோங்க. அடுத்தது ஒரு பச்சை நிற பேனை எடுத்துக்கோங்க. இது நல்ல ஒரு பண விஷயத்தை ஈர்த்து கொடுக்கும். இதை எடுத்துகிட்டு இப்போ இந்த இலையில ஒரு எனர்ஜி சர்க்கிள் கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த வட்டத்துக்குள்ளார சுக்கிரனுடைய அம்சம் பொருந்திய ஃபெகு சிம்பல் இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இதனுடைய அற்புதம் வந்து தெரியும். இப்போ இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இலையில போடுறது உங்களுக்கு தெளிவாக தெரியலன்னா அதை இங்கே பக்கத்துலேயே ஸ்க்ரீனில் காட்டுறேன். இதுதான் வந்து ஃபெகு சிம்பல். இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. 5 ரூபாயும் எடுத்துக்கலாம், 1 ரூபாயும் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 5 ரூபாய் வந்து எடுத்துக்கிட்டேன். இதை நான் முன்னாடியே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இதில் 5ன்னு ரூபாய் போட்டிருக்கு பாருங்கள். இந்த இடத்துல முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இன்றைக்கி அந்த 8ங்கிற சேர்க்கையும் இருக்கு இல்லையா அந்த தேதியில், அதனால தான். அடுத்து நமக்கு தேவையானது பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடிய சக்தி கொண்ட கிராம்பு. இது 2 எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பை எடுத்துக்கோங்க. அடுத்தது பண வசியம் சக்தி கொண்ட சோம்பு, பச்சை கலரில் இருக்கும் இல்லையா, பெரிய சீரகம்னு வந்து சொல்லுவாங்க. இதை வந்துட்டு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இவ்வளவு தான். இப்போது இந்த பொருட்களை எல்லாம் ஒன்றா சேர்த்து வச்சு நம்மளுடைய இடது கையில் வந்து வச்சுக்கணும். இப்போது நேற்று வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் பணவசிய சிம்பல் போட்டுக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த சிம்பலை உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதன் பிறகு இந்த இலை மேலே அந்த பொருட்களை எல்லாம் வச்சு அந்த இலையை அப்படியே தூக்கி சுக்கரமேட்டு பகுதியில் வச்சுக்கோங்க. இப்போது money flow, money flow, money flow அல்லது cash flow, cash flow, cash flow அப்படிங்கிற சுவிட்ச் வேர்டை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அப்படியே கண்களை மூடி உங்களுடைய பர்ஸில் நிறைய பணம் நிரம்பி வழியிற மாதிரியும், பீரோவில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், உங்களுக்கு பண கஷ்டமே இல்லாத மாதிரியும் கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு இந்த பொருட்களை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இப்போ வீட்டில் சின்னதாக ஜிப்லாக் கவர் இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே கூட நீங்கள் இதை போட்டு உங்களுடைய பர்ஸில் வந்து வைக்கலாம். இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் இருக்கட்டும். இப்போ அது ஆகஸ்ட் 1 வரும் இல்லையா, அந்த சமயத்தில் நீங்கள் இதை அப்படியே தூக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த 5 ரூபாயை மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப எளிய பரிகாரம், ஆனால் அளவில்லாத பணத்தை வந்து தேடி தரும். அதனால் அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.